بسم الله الرحمن الرحيم. نحمد ونصلي على رسول الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم إن الله معنا، أو كما قال عليه الصلاة والسلام. புவி வாழ்வு புனிதம் பெற ஃபுர்கானை புவிக்களித்த பேருபகாரி கோடான கோடி புகழ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் இந்த உலகம் தோன்றியதிலிருந்து இருக்கு. ஆதம் நபியா இருக்கட்டும், அதற்கு பிறகு தற்காலத்தில் இருக்கக்கூடிய இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும், கியாமத்து வரைக்கும் என்னாகும், அல்லாஹ்வை பற்றியும் பல நபிமார்களை பற்றி என்ன இருக்கு நம்ம பேசிக்கொண்டே இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாம் இந்த உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், இதே இஸ்லாமை அழிக்கிறதுக்கும் ஒரு கூட்டங்கள் இருக்கு. இஸ்லாத்தை ஹயாத்தாக்கிறதுக்கு ஒரு பக்கம் ஒரு கூட்டங்கள் இருக்கு, அதே இஸ்லாத்தை அழிக்கிறதுக்குன்னு சொல்லி பல கூட்டங்கள் இருக்கு. இத்தற்காலத்துல அப்டேட் ஆகிட்டே இருக்க ஒவ்வொரு விஷயங்களா, இந்த இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்யணும், இஸ்லாத்துடைய இந்த ஷரீத் சட்டங்களை எப்படி நம்ம முடக்கணும், இவங்களை எப்படி நம்ம இல்லாம ஆக்கணும்னு சொல்லி என்ன ஆகுது, இதுக்குன்னு தனியா ஒரு குரூப்பே இருக்கு. இதுக்குன்னு தனியா பல கூட்டங்கள் இருக்காங்க. இந்த இஸ்லாத்தை முடக்கிறதுக்குன்னு சொல்லி மஷூரா, அதாவது ஒரு ஆலோசனை செய்யறதுக்காக பல கூட்டங்கள் இந்த உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனா கடைசி என்ன ஆகுது, வெறும் ஒண்ணும் இல்லாம தான் போகுது.
நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். தற்காலத்துல வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் சிந்திச்சு யோசிச்சு பாருங்களேன். இதே பிரச்சனை முஸ்லீம்களை அடிக்கிறாங்களா, முஸ்லீம்களை கொல்றாங்களா, 1400 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, அதே சஹாபாக்களுக்கு இதே தொல்லை இருந்துச்சு. தற்காலத்து முஸ்லீம் பெண்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. முஸ்லீம்களுக்கு பெண்கள் சரியான முறையில அவங்களுக்கு நீதம் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு சரியான முறையில கவனிக்காததன் காரணமாக அவங்க பல்வேறு விதமான சிரமத்துக்கு அவங்க ஆளாகிறாங்க. இதே சிந்தனையை யோசிச்சு பாருங்க, 1400 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பெண்களுடைய நிலைமை அதே மாதிரிதான் இருந்துச்சு. அவங்களும் முஸ்லீம், அவங்களும் அல்லாஹ்வையும் ஏத்துக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹையும் ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நம்மளும் முஸ்லீமா தான் இருக்கோம், அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டோம், ரசூலுல்லாஹை ஏத்துக்கிட்டோம். ஆனா அவங்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? அவங்களும் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, நம்மளும் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். சமீபத்தில் கேள்விப்படுறோம், பல நாடுகள்ல பல முஸ்லீம்கள் எத்தனையோ பேர் கொல்லப்பட்டாங்க. சிறு குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள், அனாதைகள். எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த அடிப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவதற்காக ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லையும் கூட தாக்குதல் ஏற்பட்டுச்சு. இதே சிந்தனை யோசிச்சு பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க காலத்திலையும் பல முஸ்லீம்கள் இருந்தாங்க. போர் நடந்துச்சு, கொல்லப்பட்டாங்க. சிகிச்சை செய்வதற்காக பல ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அதுல என்னாச்சு, அவங்க வெற்றி பெறாம அதுலயும் தோல்வி அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், இப்ப அவங்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, அவங்க எல்லா சூழ்நிலையிலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, என்னோட அல்லாஹ் இருக்கான். அந்த ஒரே ஒரு வார்த்தையின் காரணமாக தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுட்டான், அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தான் அல்லாஹ். தற்காலத்துல முஸ்லீம்களா இருக்கட்டும், மற்ற மாற்று மதத்தார்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எவ்வளவுதான் விஷயங்கள் இருந்தாலும் கூட ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் அதிகமா எதிர்பார்ப்பாங்க எல்லாருமே. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனுஷனுக்கு பல நியாமத்துகளை கொடுத்துருக்கான். அதுல ரெண்டே ரெண்டு நியாமத்து, ஆக உயர்ந்த நியாமத்து ரெண்டே ரெண்டு நியாமத்து என்ன தெரியுமா? அந்த ரெண்டுமே, ஒன்று பாதுகாப்பு, இன்னொன்று நிம்மதி. இந்த ரெண்டு மட்டும் ஒரு மனுஷனுக்கு இருந்துட்டா போதும், அந்த மனுஷன் தான் உலகத்திலேயே ஆக சிறந்த நபர், ஆக வெற்றியாளர்னு சொல்லலாம். ஆனா தற்காலத்து முஸ்லீம்களுக்கு அது இல்லவே இல்லை. சுதந்திரமும் இல்லை, பாதுகாப்பு, நிம்மதியும் இல்லாத சூழ்நிலை. காரணம் என்ன? அல்லாஹ்வை மறக்கடிக்கப்பட்ட உம்மத்துகளாக நாம மாறிட்டோம். அல்லாஹ்வை மறந்த உம்மத்துகளாக மாறிட்டோம். பாலைவனத்துல எந்த ஒதுங்குவதற்கு ஒரு நிழலுமே இல்லாத ஒரு பாலைவனம், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, அப்படிப்பட்ட சுட்டெரிக்கக்கூடிய கடுமையான பாலைவனத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய மனைவியும் தன்னுடைய குழந்தையை விட்டுட்டு போறாங்க. நம்ம கேள்விப்பட்ட சம்பவம் தான். ஆனா இதுல படிப்பிற்குரியான சில விஷயங்கள் இருக்கு. விட்டுட்டு போறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய கட்டளை.
அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன செஞ்சாங்க? மனம் முகர்ந்து அவங்க இந்த கட்டளையை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை ஏராளமாக இருக்கு, அதை நிறைவேற்றணுமா நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி அப்போ அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியும் அந்த சுட்டெரிக்கக்கூடிய அந்த பாலைவனத்துல விட்டுக்கிட்டு வரக்கூடிய சமயத்துல அல்லாஹ்விடத்துல பல துவாக்கள் செய்யறாங்க. அதுல ஒரு துவா என்னன்னு சொன்னா, யா அல்லாஹ் இந்த மக்காமா நகரத்தை பாதுகாப்பு நிறைந்த ஊரா மாத்திருன்னு சொல்லி துவா கேட்கிறாங்கன்னு சொன்னா, இந்த பாதுகாப்பு நிம்மதி எவ்வளவு உயர்ந்த நியமத்தை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இதற்கு அடுத்தபடியாக உஹது போர்க்களம். உஹது போர்க்களம் கடுமையான ஒரு போர்க்களம். போர்ல ஒவ்வொரு சகாபாக்கள், சில சகாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க, சில சகாபாக்கள் உடல்ல காயம் ஏற்பட்டு என்ன செய்யறாங்க, படுத்து கிடக்குறாங்க வீட்டுல. அப்பொழுது அபூ சுஃபியான் ஒரு தகவல் வருது, நாயகமே நாங்கள் இன்னொரு போருக்கு தயாரா இருக்கோம், நீங்களும் தயாரா இருந்துக்கோங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடிதத்தை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி உள்ளமெல்லாம் லேசா கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை தெரிஞ்ச வீட்டில இருந்த அடிபட்ட அந்த சகாபாக்கள் என்ன செய்யறாங்க, வேகமாக எந்திரிச்சு வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ் ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் நமக்கு போதுமானவன் அப்படின்னு சொல்லி தன்னை உயிரையே அர்ப்பணிக்கிறாங்க அந்த இடத்துகள்ல. அப்படி அர்ப்பணிச்சதன் காரணமாக தான் அந்த அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்தான், கியாமத்து வரைக்கும் அவங்கள பத்தி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தந்தான். ஏன் அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே ஒரு வார்த்தையை சொல்லிட்டா, ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. இந்த வார்த்தை வர்றதுக்கு காரணம் என்ன? தனக்கு தானே முன் வந்தாங்க. அல்லாஹ் இருக்கான்னு சொல்லி தனக்கு தானே முன்னாடி வச்சு, அல்லாஹ் முன்னாடி வச்சு தன் உயிரையே தர தியாகம் செஞ்சாங்க சஹாபாக்கள். அல்லாஹ் என்னோட இருக்கான், கஷ்டமா அல்லாஹ் என்னோட இருக்கான், பல துன்பங்கள், 3 நாள் 4 நாள் பட்டினி, அல்லாஹ் என்னோட இருக்கான், நான் அல்லாஹ்வுக்காக தான் செய்யறேன்னு சொல்லி தனக்குள்ள அல்லாஹ்வை உருவாக்கிக்கிட்டாங்க ஒரு சஹாபாக்கள். இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவங்களும் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாங்க, நம்மளும் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டோம். ஆனா நம்முடைய சூழ்நிலைலாம் எப்படி இருக்கு? இன்னொரு சம்பவம் நம்ம கேள்விப்பட்டதுதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உடலுக்கு பாதுகாப்பா இருந்தது அபூ தாலிப். உடலுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் என்ன செய்வாங்க, அபூ தாலிப் அவங்க பாதுகாத்துவாங்க மக்காமா நகரத்துல. அதே மாதிரி உள்ளத்துக்கு பாதுகாப்பா அவங்க பாதுகாப்பா யார் இருந்தாங்கன்னு சொன்னா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. உள்ளத்து ரீதியா ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்வாங்க, அவங்க நிறைய ஆறுதல் விஷயம் சொல்லுவாங்க. ஒரு காலம் வந்துச்சு, அது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. இன்னும் ஒரு காலமும் வந்துச்சு, அபூ தாலிப் அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு உடலுக்கு பாதுகாப்பா இருந்தவங்களும் இறந்து போயிட்டாங்க, உள்ளத்துக்கு பாதுகாப்பா இருந்தவங்களும் இரண்டு பேருமே போயிட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காமா நகரத்துல தாவத்துடைய, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமாவுடைய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல மக்கத்து காஃபிர்கள் எப்படிப்பட்ட தொல்லையை கொடுத்தாங்கன்னு சொன்னா, கடுமையான வெயில், அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில தூக்கி வீசுறாங்க. அதே நிலைமையில வீட்டுக்குள்ள வர்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்னஞ்சிறு அவங்களுடைய மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்கறாங்க, தன்னுடைய தந்தையை பார்த்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களால நிப்பாட்ட முடியல, அந்த அளவுக்கு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளையை பார்த்து சொல்றாங்க, யா ஃபாத்திமா லா தபுக்கி யா ஃபாத்திமா, நீ ஒருபோதும் அழுகாத ஃபாத்திமா அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கவும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, தந்தையே உங்களுக்கு நிம்மதியே கிடையாதா? உங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? உங்களுக்கு நீங்க எப்பதான் சந்தோஷமா இருப்பீங்க? நீங்க இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் நீங்க அனுபவிக்கிறீங்களே, நீங்க எப்ப நிம்மதியா இருப்பீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்காங்க. சொல்லி முடிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மா ஃபாத்திமா, நான் இந்த மக்கா நகரை விட்டு நான் வெளியே போக போறேன். அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, நீங்க இந்த மக்கா விட்டுட்டா நீங்க எங்க போவீங்க? நீங்க எந்த நாட்டுக்கு, நீங்க எந்த இடத்துக்கு போவீங்க? அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய அந்த உழைப்பை, என்னுடைய அந்த மக்களை, என்னுடைய மக்கள் அல்லாஹ்வையும் என்னையும் யார் நபியாக ஏற்றுக்கொள்வார்களோ, அல்லாஹ்வை யார் முழுமையாக ஏற்றுக்கொள்வார்களோ, இந்த தீனை யார் முழுமையாக ஏற்றுக்கொள்வார்களோ, அப்படிப்பட்ட நான் ஊருக்கு போக போறேன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவை சுட்டி காட்டல, மாறாக தாயிஃப் நகரத்தை சுட்டி காட்டுறாங்க. நமக்கு தெரியும், தாயிஃபுடைய சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மக்கள் எல்லாம் கல்லால் அடித்து விரட்டினாங்க. இதையும் கிதாபுல எழுதுறாங்க, ரஹீக் அல் மக்தூம் கிதாபுல எழுதுறாங்க, தாயிஃப் நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 3 மைல் தூரங்கள் மக்கள் கல்லால் அடிச்சு விரட்டினாங்களாம். 1 மைல் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் வச்சுட்டோம்னு சொன்னா 3 மைல் கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விரட்டி அடிச்சாங்க. அந்த தாயிஃப் எப்படிப்பட்ட இடம்? பாலைவனம் இல்ல, அது ஒரு மலை பகுதி. அங்க ஒதுங்குவதற்கு ஒரு மர நிழலுமே இல்ல, கடுமையான கற்கள். அந்த இடத்துல மக்கள் என்ன செஞ்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி அடிக்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்கும் தாயிஃபுக்கும் மத்தியில நின்றுகிட்டு இருக்காங்க. அப்பொழுது ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், தாங்கள் மக்கா விட்டு மிரட்டி அடிக்கப்பட்டு விட்டீர்கள், ஆதரவுக்காக தாயிஃபுக்கு வந்தீர்கள், இங்கேயும் உங்களை மக்கள் எல்லாம் மிரட்டி அடித்து விட்டார்கள், இப்ப நீங்க எங்க போவீங்க? அப்போ அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னல்லாஹ நாசிஉ தீனஹும், நிச்சயமா அல்லாஹ் தஆலா தன்னுடைய தீனை பாதுகாப்பான், நிச்சயமா அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரசூலையும் பாதுகாப்பான். எந்த நிலைமையில சொல்றாங்க? சாப்பிடுறதுக்கு உணவு இல்ல, ஒதுங்குவதற்கு ஒரு மர நிழல் இல்ல, அவங்க போட்டுக்கொள்றதுக்கு ஒரு ஆடை இல்ல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்ல. இப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையில உடம்பெல்லாம் காயம், அப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலை அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் என்னோட இருக்கான், அல்லாஹ் பார்த்துக்குவான்.
எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த ஒரு வார்த்தையின் காரணமாக இன்னைக்கு அந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு தீனுடைய ஒரு உழைப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த தாய்ஃப் நகரத்துல இஸ்லாம் அதிவேகமா பரவிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன? அல்லாஹ் மீது வச்ச முழுமையான ஒரு நம்பிக்கை ஆதரவின் காரணமாக. இன்னைக்கு நம்முடைய நிலைமை யோசிச்சு பார்க்கணும். இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் பல்வேறு விதமான சட்டங்களையும் கொண்டு வர்றாங்க, பல முஸ்லீம்களை கொல்றாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? இது என்னுடைய உரிமை, போராடுறது என்னுடைய உரிமைன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்துக்கு முழுமையா நம்ம மாறு செய்வதன் காரணமாக தான் இஸ்லாம் முழுமையாக அழிக்கப்படுது. என்னைக்கு நம்ம அல்லாஹ் விட்டு முழுமையா ஒதுங்குறோமோ அந்த இடத்துல என்ன ஆகுது? பாத்தில், அதாவது ஒரு அழிவு அந்த இடத்துல நமக்கு ஏற்பட்டுருது. இதே நம்ம என்ன செய்யறோம்? நம்ம அந்த காலத்துல வாழ்ந்த பெண்மணிகளை எடுத்துக்கோமே, அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு பெண்மணியுடைய அந்த வாழ்க்கைக்கு தற்காலத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆண்களும் பெண்களும் சேர்ந்தா கூட அவங்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம ஈடு கொடுக்க முடியாது. உதாரணத்துக்கு ஃபிரௌன் அவங்களுடைய மனைவி அன்னை ஆசியா அம்மையார், அவங்கள எடுத்துக்கோங்க. அவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்க. இஸ்லாத்துக்கு வந்த பிறகு ஃபிரௌன் எப்படிப்பட்ட தொல்லையை கொடுக்கறான்னு சொன்னா, தப்சீர் ஜவாஹிருல் குர்ஆன்ல எழுதுறாங்க, அந்த ஆசியாமியார ஒரு குழி தோண்டி கீழே படுக்க வச்சிடறான் ஃபிரௌன். படுக்க வச்ச பிறகு இயேசுநாதரை எப்படி சிலுவையில் அறைஞ்சாங்க அந்த மாதிரி இரண்டு கைகளையும் விரிச்சுக்கிட்டு இரண்டு கால்களையும் ஒன்னோடு ஒன்று சேர்த்து வைத்த மாதிரி என்ன செய்யறான் ஃபிரௌன்? ஆணி அடிச்சிடறான். அது மட்டும் அதோட முடிச்சுக்கல ஃபிரௌன், இதெல்லாம் தஃசீர்ல பதிவு செய்யறாங்க ஜவாஹிருல் குர்ஆன்ல. அதுக்கப்புறம் என்ன செய்யறான் ஃபிரௌன்? என்ன செய்யறான்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலையிலிருந்து ஒரு பெரிய பாறையை உருட்டி விடுறான். ஒரு பெரிய பாறையை உருட்டி விடுறான். அந்த பாறை உருண்டு இந்த அன்னை ஆசியாம மேல விழுகிறதுக்கு முன்னாடி அந்த பெண்மணி அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க. அந்த துவாவை அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன்ல பதிவு செஞ்சிருக்கான். கதுசமீல கடைசி பக்கத்துல காலத் ரப்பி பினிலி ஐந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. காலத், அந்த பெண்மணி அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, ரப்பி பினிலி, யா அல்லாஹ் எனக்கு நீ ஒன்னு கட்டி கொடு, ஐந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, உனக்கு பக்கத்துல ஒரு உன்னுடைய வீட்டு பக்கத்துல எனக்கு ஒரு மாளிகை கட்டுக்கூடிய அல்லாஹ்னு சொல்லி அந்த பெண்மணி அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாங்க. துவா கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு துவா கேட்கிறாங்க, வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன். யா அல்லாஹ், இந்த ஃபிரௌனுடைய செயலை விட்டும் அவனுடைய அந்த கூட்டத்தார்கள் அநியாயமாக செய்யக்கூடிய அந்த செயலை விட்டு நீ என்ன செய்ய, என்னைய பாதுகாத்தறியா அல்லாஹ்னு சொல்லி முடிக்கவும் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அவங்க கேட்ட மாதிரியே சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டப்படுது. அதை அந்த பெண்மணி பார்க்கறாங்க. பார்த்து முடிச்ச பிறகு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அவங்களுடைய உயிரை கைப்பற்றுறான். அதற்கு பிறகுதான் ஃபிரௌன் உருட்டி விட்டு அந்த பாறை மேல விழுகுது. இதெல்லாம் எந்த ஒரு செகண்டுக்குள்ள மேல இருந்து பாறை உருட்டி விட்டுட்டான் ஃபிரௌன். பாறை உருண்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த பெண்மணி மேல விழுகிறதுக்கு முன்னாடி இவ்வளவு நிகழ்ச்சிகள் நடக்குது.
அப்ப அந்த பெண்மணி அல்லாஹ்வுத்தாலா துஆ செஞ்சு முடிச்சப்ப அல்லாஹ் தஆலா ரூஹ கைப்பற்றிட்டான். அதற்கு பிறகு ஃபிரௌன் உருட்டி விட்ட பாறை அந்த பெண்மணி மேல விழுகுது. இங்கிருந்து நமக்கு படிப்பினைக்குரிய சம்பவம் என்னன்னு சொன்னா, ஒரு பெண்மணிகிட்ட இருக்கக்கூடிய இந்த ஈமான பறிக்கக்கூடிய துப்புல்லாதவன் ஆயிட்டான் ஃபிரௌன். ஃபிரௌனுடைய வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவனுடைய படைகள் எப்படிப்பட்ட படை தெரியுமா? கண்ணு கெட்டுற வரைக்கும் வாளை ஏந்திய போர் படை தளபதிகள். அவன்கிட்ட இல்லாத பணபலம் இல்ல, படைபலம் இல்ல. அவனை பார்த்து பயப்படாத எத்தனையோ அரசர்கள் யாருமே இல்ல. அவனை பார்த்து நடுங்கிய அரசர்கள் அதிகமான பேரு. அவன் கூட போர் செய்யணும்னு சொன்னா எந்த அரசர்களும் வரமாட்டாங்க, எந்த படை தளபதி வரமாட்டாங்க. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஃபிரௌன், பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரத்தை கொண்ட வந்த ஃபிரௌன், அவனுக்கு இவ்வளவு நபர்கள் இருந்தும் ஒரு பெண்மணியிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஈமான பறிக்கக்கூடிய துப்பில்லாதவன் ஏன் அந்த பெண்மணியை உயிரை கூட அந்த பெண்மணியிலிருந்து பிரிக்க முடியல. கடைசியா ஒரு சடலத்தை தான் அவனால கொலை செய்ய முடிஞ்சே தவிர அந்த உயிரை அவனால எடுக்க முடியல. இரண்டாவது நிகழ்ச்சி என்னன்னு சொன்னா, ஃபிரௌன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேலைக்கார பெண்மணி. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட சம்பவம் தான். ஃபிரௌன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேலைக்கார பெண்மணி, அந்த பெண்மணி ஈமான, அந்த பெண்மணி நபியை ஏத்துக்கிட்டாங்க, மூசா நபியை நபியை ஏத்துக்கிட்டாங்க, அல்லாஹ்வை முழுமையா நம்பிக்கிட்டாங்க. இந்த செய்தி மறுபடியும் ஃபிரௌனுக்கு தெரியுது. ஃபிரௌன் சொல்லி சொல்லி பார்த்தா நீ ஈமான விடுமா, அந்த பெண்ணை எதுவுமே கேட்கல. அந்த பெண்மணிக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தான்னு சொன்னா, அவங்களுக்கு 3 பிள்ளைகள். கொதிக்கக்கூடிய கொப்பளிக்கக்கூடிய ஒரு எண்ணெயில என்ன செய்யறான், முதல் குழந்தைய போடுறான். அந்த பெண்மணி பார்க்கறாங்க, எதுவுமே கலங்கல, எதுவுமே செய்யல. இரண்டாவது பிள்ளையும் போடுறான். அந்த பெண்மணி தைரியமா நிக்கிறாங்க, ஹிம்மத்தா நிக்கிறாங்க, தாக்கத்தா இருக்காங்க, ஈமான விடல. மூன்றாவது ஒரு குழந்தையை போடக்கூடிய சமயத்துல அந்த பெண், இந்த குழந்தையுடைய வயசு ரிவாயத்துகள் எழுதுறாங்க, ஒன்று 3 மாதம் ஆகுது அந்த குழந்தை பிறந்து, இன்னொரு வயசுல 6 மாசம் ஆகுது அந்த குழந்தை பிறந்து. அந்த பச்சிளம் குழந்தைய அந்த கொப்பளிக்கக்கூடிய எண்ணெயில போடக்கூடிய சமயத்துல அந்த தாயுடைய கண்களை லேசா கண்ணீர் சுரக்க ஆரம்பிக்குது, உள்ளமெல்லாம் பதற ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெண்மணிய வாயெல்லாம் லேசா உதற ஆரம்பிக்குது. உடனே அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஏற்படுத்தினா, அந்த 3 மாத கை குழந்தை தன்னுடைய தாயை பார்த்து பேசுறாங்க, யா உம்மி அன்தி அலா கலிமத்தில் ஹக், தாயே நீங்க சரியான கலிமான் மீது, உண்மையான கலிமான் மீது தான் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் ஒருபோதும் கலங்காதீர்கள் சொல்லி முடிக்கிறாங்க. எப்படிப்பட்ட குழந்தை, பிறந்து 3 மாசம் ஆகுது அந்த குழந்தைக்கு அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்தா அந்த குழந்தை தன் தாயை பார்த்து பேசுறிச்சு. உடனே அந்த தாய் என்னாச்சு, உள்ளமெல்லாம் தைரியமாயிருச்சு. அதற்கு பிறகு அந்த குழந்தையும் கொப்பரையில போட்டான், அந்த எண்ணெயில போட்டான், இந்த தாயையும் போட்டான். இப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், அவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்துல இருந்த ஃபிரௌனால ஒரு பெண் எடுத்து இருக்கக்கூடிய ஈமானால அவங்களால வாங்க முடியல. காரணம், அல்லாஹ் மேல வச்சிருந்த முழுமையான அந்த நம்பிக்கை.
அல்லாஹ் மேல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு சிரமம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, அல்லாஹ் என்னோடு இருக்கிறான்னு சொல்லி அந்த ஒற்றை வார்த்தையின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்க்கை முழுவதும் வெற்றியை கொடுத்துட்டான். எந்த அளவுக்கு வெற்றி? அவருடைய வாழ்க்கையை பார்த்து தான் நம்முடைய வாழ்க்கையை வாழணும். இதோட வெற்றி யாருக்கு இருக்கு? ஏன் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், உங்களுக்கு நமக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் துன்பம் இருந்தாலும் சரி, யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஓ ஈமான் கொண்டவரே, நீங்க என்ன செய்யுங்க, நீங்க உதவி கேளுங்க, தொழுது உதவி கேளுங்க, பொறுமையா இருங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வ பஷ்ஷிரி சாபிரி, பொறுமையானவருக்கு சுப செய்தி இருக்கு. அல்லாஹ் தஆலா இவ்வளவு நற்செயல்கள் நமக்கு அல்லாஹ் தஆலா கூறியும் நம்ம என்ன செய்யல, அல்லாஹ் மேல முழுமையா நம்பிக்கை வரல. அல்லாஹ் மேல எப்ப நமக்கு முழுமையான நம்பிக்கை வருமோ, எப்ப நம்மளுடைய அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்ம உறுதியா நம்புறோமோ, அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்ம எடுக்கக்கூடிய எல்லா விதமான முடிவுகளையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அல்லாஹ் தஆலா நம்மளோட கண்ணில் காமிப்பான். பெரியாரெல்லாம் கிதாப்ல எழுதுவாங்க, மன் கானலில்லாஹி கானல்லாஹு லஹு. யார் அல்லாஹ்வுக்காக ஆகிறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்காக ஆயிடுவான். அவங்களுக்காக ஆயிடுவான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்கள் அல்லாஹ் தஆலா போக்கிடுவான், எல்லா விதமான சிரமங்கள் அல்லாஹ் தஆலா போக்கிடுவான், நம் ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்கள், நோய் நொடி எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா போக்கிடுவான். மற்ற இடத்துல அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன்ல இவ்வாறு சொல்லுவான், ஃபதுகுரூனி அத்குருக்கும், நீங்க என்னைய நினைவு கூறுங்க, நான் உங்களை நினைவு கூறுறேன். அல்லாஹ் தஆலா நம்மளை நினைவு கூறுறான்னா என்ன அர்த்தம்? நம்ம ஃபதுகுரூனி, நமக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, பல்வேறு விதமான கஷ்டத்துக்கு மத்தியில நம்ம அல்லாஹ்வை நம்ம நினைவு கூறணும்னு சொன்னா அது குறுக்கும் அல்லாஹ் நம்மளை நினைவு கூறுவான். அல்லாஹ் நினைவு கூறுவான்னா என்ன அர்த்தம்? அந்த கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு போக்கி தந்துருவான்னு அர்த்தம். இன்னும் பெரியார்ல கித்தாபுகள் எழுதுவாங்க, நம்ம எப்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலைமையில, இது நம்ம ஆழமான மனசுல பதியக்கூடிய வார்த்தை, நம்ம எப்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலைமையில அல்லாஹ்வை நம்ம நினைக்கிறோமோ, நம்ம கஷ்டப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தஆலா நம்மளை நினைப்பான். சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலைமையில அல்லாஹ் நினைக்கிறேன்னா என்ன? தற்காலத்தை பார்க்கலாம். ஒரு நிக்காக எடுத்துக்கங்களே, புது மாப்பிள்ளை அங்க கல்யாணத்துல கலந்து கொண்டவங்க எல்லாத்துக்குமே லுகர் தொழி எடுத்துக்கோங்க. லுகர்னா அன்னைக்கு யாருமே கடமையாக்கப்படாத மாதிரி என்ன செய்வாங்க, லுகர் தொழியை சர்வசாதாரணம் விடுவாங்க. அந்த மாப்பிள்ளையும் பொண்ணை எடுத்துக்கோங்க, வீட்டுக்கார உறவினர் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, லுகர் கிடையாது, அசர் கிடையாது, மகரிப், இஷா. ஏன் அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷத்துல நம்ம அல்லாஹ்வை நினைச்சோம்னு சொன்னா நாளை பின்ன இந்த கணவன் மனைவிக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, அல்லாஹ் நம்மளை நினைப்பான். நம்மளை நினைப்பான்னா நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கிடுவான்னு அர்த்தம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்பொழுது இருந்தே, இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்துட்டோம், இனி நம்முடைய வாழ்க்கை நமக்கு நம்ம எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. அதனால நம்முடைய உள்ளத்துல என்ன இருக்கணும்? அல்லாஹ் என்னோட இருக்கான். கஷ்டமா அல்லாஹ் என்னோட இருக்கான். ஒரு பாடத்து ரீதியா ஒரு பிரச்சனையா அல்லாஹ் என்னோட இருக்கான். அல்லாஹ்வை நம்ம எப்ப நம்ம நெருங்குறோமோ அல்லாஹ் நம்மளை நெருங்கிடுவான். ஹதீஸ்ல இருந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், என்னுடைய அடியான் என் பக்கம் நடந்து வந்தான்னு சொன்னா நான் அவன் பக்கம் ஓடி வருவேன். அப்ப நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த காலத்துல இருந்த சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள், இந்த காலத்துல இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் ஈடு கொடுத்தோம்னு சொன்னா ஒரு பெண்மணிகிட்ட இருக்கக்கூடிய ஈமானுக்கு தற்காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக மாட்டாங்க. இந்த காலத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் வருது, எல்லாமே தீர்வு என்ன ஆகுது? உதாரணத்துக்கு நம்ம எல்லாம் கேள்விப்படுறோம், போராட்டம் பண்ணுவாங்க ரோடுகள் இருந்து எங்க உரிமையை நாங்க தட்டி கேட்கிறோம், அதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனா அந்த இடத்துல தொழுகை நம்மளை விட்டு போயிருது. இதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல எடுத்துக்கோங்களேன், அந்த கலிமாவுக்காக எல்லாருமே போர்க்களத்துல கலந்துக்கிட்டாங்க. நம்ம எல்லாருமே குரான்ல தஃசீர்ல படிச்சிருப்போம், குரான் தர்ஜுமத்துல குரான் கூட சொல்லியிருப்பாங்க. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சாரா என்ன செய்வாங்க, போய் போர் செய்வாங்க, இன்னொரு சாரா தொழுகுவாங்க. உயிர் ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல கூட அந்த இடத்துல தொழுகை அவங்க என்ன செஞ்சாங்க, நிலைநாட்டின் காரணமாக அல்லாஹ் தஆலா எல்லா விதமான போர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தான். இன்னைக்கு எவ்வளவுதான் போராட்டம் பண்றாங்க முஸ்லீம் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுவர்கள் என்று பயம் பேசுறாங்க ரோட்ல. எவ்வளவுதான் பிரச்சாரம் செஞ்சும் கூட மேலும் மேலும் இஸ்லாத்துக்கும் ஈமானுக்கும் அடிவிழுதே தவிர ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் ஒவ்வொரு சிறு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு வயதானவர்களுக்கும் பெண்களுக்கும் மேலும் மேலும் அடி விழுதே தவிர யாருக்கும் அதுக்கு ஒரு தீர்வு இல்லாம போயிடுச்சு. காரணம் என்ன? அல்லாஹ்வை விட்டும் அவனுடைய கட்டளை விட்டும் தூரமாகியதின் காரணமாகத்தான். அப்ப நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இருக்கட்டும், சிரமங்கள் இருக்கட்டும், முன்னால் வாழ்ந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து நடந்தோம்னு சொன்னா, நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஒரு பொம்மைக்கார் வச்சு விளையாடுவோமா இல்லையா? அதான் இப்படி பின்னாடி இழுத்து விட்டா எந்த அளவுக்கு பின்னாடி இழுக்கணும் அந்த அளவுக்கு வேகமா முன்னாடி போகுமா இல்லையா? அதே மாதிரிதான் எந்த அளவுக்கு நமக்கு பின்னால் வாழ்ந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம எடுத்து நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக அமல் செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில வெகு சீக்கிரமாக நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். இன்றைக்கு தற்காலத்திய சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. இஸ்லாத்துக்கு எதிரான பல்வேறு விதமான சூழ்ச்சிகளும் இருக்கு. ஆனா என்னாக்க முடியல, இஸ்லாத்தை யாராலையும் அழிக்க முடியல. இந்த குரானை எடுத்துக்கங்களேன், எப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இருந்து இருக்கு. எத்தனையோ பேர் ஷஹீதாகிட்டாங்க, எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க, எத்தனையோ ஹாஃபிஸ்மார்கள் கொல்லப்பட்டாங்க. சுதந்திர போராட்டத்தன்னைக்கு எத்தனையோ தேவபந்து உலமாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. ஆனா அந்த குரான்ல இருக்கக்கூடிய ஒரு புள்ளியை கூட யாராலும் அழிக்க முடியல.
குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு புள்ளி யாரும் அழிக்கக்கூடிய முடியல. இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு உன்னதமான ஒரு மார்க்கம் அழகான ஒரு வழிமுறையை சொல்லி தருதா நம்ம என்ன செய்யறோம்? அதெல்லாம் அப்பாற்பட்ட நம்முடைய சிந்தனைகள் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்படி போறதன் காரணமாக தான் இஸ்லாத்துக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் தொல்லைகளும் வந்துகிட்டு இருக்கு. இந்த இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கு வெளியுள்ள நபர்கள் யாருமே அதுக்கு என்ன செய்யல, அதுக்கு முயற்சி செய்யல. நமக்கு நாமளே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை தானே தவிர மாற்றங்கள் என்ன செய்யல, அவங்களா இந்த இஸ்லாத்தை அழிக்கணும்னு நினைக்கல. நம்மளா இஸ்லாத்தை நம்மளா ஒற்றுமையிட்டு கிடைக்கிறோம். எதிரி உள்ள வர்றாங்க, கொல்றாங்க. இதான் நமக்கு மத்தியில ஒரு ஒற்றுமை, நமக்கு மத்தியில ஒரு உறுதுணை இருந்துச்சுன்னு சொன்னா இந்த ஈமான் என்ன செய்ய முடியாது, இந்த இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. இப்ப அந்த குர்ஆனுடைய விஷயம் உங்களுக்கு சொன்னேன். அதாவது ஒரு புள்ளியை கூட என்ன செய்ய முடியல, யாராலும் அழிக்க முடியல. அப்படிப்பட்ட உயர்தனமான அந்த குர்ஆன் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நமக்கு கொடுத்திருக்கான். அதை நம்ம எப்படி பாதுகாக்கணும், அதான் இப்ப நம்முடைய சிந்தனை. இன்றைக்கு எத்தனையோ பேர் ஹாஃபிஸ்மார்கள், ஆலிம்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அந்த குர்ஆன் படி அமல் நம்ம கிட்ட இல்லை. அந்த குர்ஆன் படி அமல் நம்ம கிட்ட இல்லை. எவ்வளோ ஹதீஸ்கள் படிக்கிறோம், எவ்வளோ ஃபிக்குகள் படிக்கிறோம், ஆனா அதன்படி அமல் நம்ம கிட்ட இல்லை. அப்படி இல்லாததன் காரணமாக தான் இன்னைக்கு இஸ்லாம் அடியோட வேறாக அழிக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு இஸ்லாத்துக்கு வேறாக இருக்கக்கூடிய யார் தெரியுமா? ஒவ்வொரு மதரசாக்களையும் வருஷ வருஷம் வெளியாகக்கூடிய உலமாக்கள் தான். உம்மத்தை தாங்கக்கூடிய, ஒரு மரத்தை தாங்கக்கூடிய ஆணி வேறு யாருன்னு சொன்னா ஒவ்வொரு வருடமும் வெளியாகக்கூடிய ஒவ்வொரு உலமாக்கள். ஒவ்வொரு உலமாக்களும் தான் கற்ற கல்வியின்படி அமல் செஞ்சுட்டாலே போதும், மக்கள் சரியான முறையில் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? முதலாவது அல்லாஹ் என்னோட இருக்கான், அந்த சிந்தனை நம்ம கிட்ட முழுமையாக வரணும். இரண்டாவது நாம் கற்ற கல்வியின்படி அமல் செய்யணும். மூன்றாவது நம்ம கற்ற கல்வியை மக்களுக்கு மத்தியில் அடுத்தவங்களை செய்ய வைக்கணும். இந்த மூன்று நம்மகிட்ட முழுமையாக இருந்துச்சுன்னா போதும், இந்த இஸ்லாமை யாராலையும் நெருங்கக்கூட முடியாது. முழுமையா முழக்கும் முதல் முதல் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அல்லாஹ் என்னோட இருக்கா. இப்படிப்பட்ட இந்த உறுதியான ஒரு நம்பிக்கை நம்ம உள்ளத்துல கொண்டு வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதை நம்ம முழுமையாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.